திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 80வது பாடல். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ளவண்ணம் காட்டியவா கடை கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே அப்படின்னு சொல்றார். முதல்ல ஆரம்பிக்கிற போது சொல்ற, கூட்டியவா என்னை தன் அடியாரில் அப்படின்ற, உன்னுடைய அடியார் கூட்டத்துல என்னை கொண்டு போய் சேர்த்துட்டு அடியார்கள் நடுவுல நான் இருக்கும்படி செய்தாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஏன்னா அடியார் நடுவுல இருக்கிறதுக்கும் இறைவனுடைய அருள் வேணும். நம்ம மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்றார் இல்லையா, அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் அப்படின்னு. அடியார் நடுவுல நான் இருக்கணும், அதற்கு நீ எனக்கு அனுக்கிரகம் பண்ணுன்னு சொல்லி கேட்டார். அது மாதிரி இந்த இடத்துல அம்பிகையினுடைய அருள் இருந்தா தான் அடியார்கள் கூட்டத்திலேயே நம்மளால இருக்க முடியும். அதான் சொல்ற, கூட்டியவா என்னை தன் அடியாரில் அப்படின்ற, உன்னுடைய அடியார் கூட்டத்துல நான் சேர்ந்துட்டேன், அந்த அவங்களோடு என்னை கூட்டு வித்து விட்டாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஓட்டியவா அப்படின்ற, என்னுடைய பாவ வினைகளை எல்லாம் போக்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்ற. கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா, எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக நீ ஓடி வந்த, நீ ஓடி வந்து எனக்கு அனுக்கிரகம் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்ற. என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா. இதுக்கு முன்னால 78வது பாடல்ல சொல்வார் இல்லையா, துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே அப்படின்னு பாடியிருப்பார் இல்லையா. என்னுடைய விழிக்கு நடுவுல அம்பிகையினுடைய திருவுருவத்தை அப்படி அகக்கண்ணால பார்த்து தரிசனம் பண்றாரு இல்லையா. அவர் அகக்கண்ணால பார்த்த அந்த நிலா, அந்த பௌர்ணமி இன்னைக்கு எல்லோரும் பார்க்கும்படியாக வானத்தில் ஜொலித்தது. பூர்ண சந்திரனாக அது ஜொலித்தது அல்லவா. தன் மனசுக்குள்ள பார்த்தது இன்னைக்கு வெளிப்படையா எல்லோரும் பார்க்கும்படி அம்பாள் செய்தா இல்லையா. இந்த 79வது பாடல் பாடுகிற பொழுது அம்பாள் என்ன பண்றா, அவருடைய இடது தாடங்கத்தை வானவீதியிலே வீச அது பௌர்ணமியாக ஜொலித்தது. அதுதான் இந்த இடத்துல சொல்ற, தன்னை உள்ளவண்ணம் காட்டியவா அப்படின்ற, என்னுடைய மனசுல உன்னை பௌர்ணமி நிலா மாதிரி நான் வந்து மனசுல உன்னை உருவப்படுத்தி வச்சிருந்தேன், அதை அப்படியே எல்லோரும் பார்க்கும்படியாக காட்டினை அப்படின்ற, உனது மெய் உருவை உள்ளவண்ணம் நீ காட்டி அருளினாய். அதைத்தான் சொல்ற, தன்னை உள்ளவண்ணம் காட்டியவா. கடைக்கண்ணும் மனமும் களிக்கின்றவா. அந்த உருவத்தை பார்த்து அவருடைய கண்கள், அவருடைய மனசு எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதுதான் கடைக்கண்ணும் மனமும் களிக்கின்றவா. என்னுடைய கடை கண்களும் மனசும் உன்னுடைய அந்த திருவுருவத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லி சொல்றார். மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்ற.
கடை கண்ணும் மனமும் களிக்கின்றவா, ஆட்டியவா அப்படின்ற நடம் ஆடக தாமரை ஆரணங்கே. அந்த மகிழ்ச்சியில என்ன ஆகுது, அவருக்கு அப்படியே ஆடணும் போல இருக்கு, அப்படியே ஆடுறாராம். இப்ப நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தா அப்படியே குதிப்போம் இல்லையா, அது மாதிரி அபிராமி பட்டரும் ரொம்ப மகிழ்ச்சியில அப்படியே ஆடுறார். அதுதான் இந்த இடத்துல சொல்ற, கடை கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக தாமரை ஆரணங்கே அப்படின்ற. ஆடக தாமரை ஆரணங்கே அப்படின்ற, ஆடகம்னா பொன், தாமரை, அந்த பொற்றாமரை தங்க தாமரையிலே வீற்றிருக்கக்கூடியவளே பெண்ணே, ஆரணங்கே அழகானவளே, அழகு படைத்த பெண்ணே, தாமரை மலையிலே வீற்றிருக்கக்கூடியவளே, உன்னை உள்ளவண்ணம் எனக்கு காட்டி அருளினாய் அப்படின்னு சொல்லி சொல்ற. இது போன்று தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண சுந்தர மகாதேவி யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.